வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் காஞ்சன் சிங், இந்தியா ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் ஒரு சிறுநீரக நோயாளி தக்காளி சாப்பிடலாமா இல்லையா என்பதை பற்றி உங்களுடன் பேசப் போகிறேன். அப்படி என்றால் வீடியோவை தொடங்கலாம். நம்மிடம் தக்காளி பயன்படுத்தப்படாத எந்த உணவும் இருக்காது. தக்காளி நமது சுவையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் நமது உடலுக்கு மிகவும் முக்கியமான பல வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களையும் கொண்டுள்ளது. இப்போது தக்காளியில் எந்தெந்த வைட்டமின்கள் மற்றும் கனிமங்கள் உள்ளன என்பதை பார்க்கலாம். தக்காளியில் காணப்படும் வைட்டமின்கள் என்றால் வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் கே, அதேபோல் அதில் காணப்படும் கனிமம் என்றால் அது பொட்டாசியம். இப்போது இங்கே ஒரு கேள்வி எழுகிறது. ஒவ்வொரு நோயாளியின் மனதிலும் இந்த கேள்வி வருகிறது. தக்காளி இல்லாமல் எந்த சமைப்பும் செய்ய முடியாது. தக்காளி இல்லாமல் உணவின் சுவையும் இருக்காது. நாம் சிறுநீரக நோயாளிகள் என்றால் நாம் தக்காளி சாப்பிடலாமா அல்லது சாப்பிடக்கூடாதா? முதலில் பாருங்கள், உங்களுக்கு சிறுநீரக கல் இருந்தால் தக்காளியை தவிர்த்து இருக்க வேண்டும். நீங்கள் தக்காளி சாப்பிடக்கூடாது. ஏனெனில் தக்காளியின் ஆக்சலேட் என்ற பொருள் உள்ளது. அது சிறுநீரக கற்களை அதிகரிக்க உதவும். நீங்கள் உங்கள் சிறுநீரக கல் மேலும் அதிகரிக்க விரும்பினால் தக்காளி சாப்பிடுங்கள். ஆனால் நீங்கள் அறுவை சிகிச்சை இல்லாமல் வெறும் மருந்துகளால் உங்கள் சிறுநீரக கல் நீங்க வேண்டும் என்று விரும்பினால் தக்காளி சாப்பிடவே கூடாது. ஏனெனில் தக்காளியில் ஆக்சலேட் என்ற பொருள் உள்ளது. அது கல்லின் அளவை அதிகரிக்கவும் பல கற்கள் உருவாகவும் உதவுகிறது. அதனால் நீங்கள் சிறுநீரக கல் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் இன்று முதல் இப்போதே தக்காளி சாப்பிடுவதை முற்றிலும் நிறுத்துங்கள். இப்போது நாம் அந்த நோயாளிகள் பற்றி பேசப் போகிறோம். அவர்களுக்கு chronic kidney நோய் உள்ளது. இப்போது chronic kidney நோய் என்றால் அதற்கு நேரடி அர்த்தம் உங்கள் சிறுநீரகம் சரியாக செயல்படவில்லை என்பதுதான். உங்கள் சிறுநீரக செயல்பாடு ஏதோ ஒரு காரணத்தினால் குறைந்துவிட்டது. உதாரணமாக இரத்த அழுத்தம் காரணமாகவும் சர்க்கரை நோய் காரணமாகவும் இருக்கலாம். மேலும் எண்பது சதவீதம் வழக்குகளில் இரத்த அழுத்தமும் சர்க்கரை நோயும் சிறுநீரகத்தை சேதப்படுத்தும் மௌனமான கொலைகாரர்கள் என்று பார்க்கப்பட்டுள்ளது. அதனால் உங்களுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், சிறுநீரக கல் அல்லது வேறு ஏதாவது காரணம் நீங்கள் நீண்ட கால சிறுநீரக நோயாளி என்றால் நீங்கள் தக்காளி சாப்பிடக்கூடாது. இதற்கு பின்னுள்ள காரணம் என்னவென்றால் தக்காளியில் பொட்டாசியம் அதிகமாக உள்ளது. உங்களுடைய பொட்டாசியம் அதிகரித்தால் இதனால் உங்களுக்கு இதய அட்டாக் வருவதற்கான அபாயம் அதிகரிக்கும். அதனால் நீங்கள் நீண்ட கால சிறுநீரக நோயாளி என்றால் தக்காளி சாப்பிடக்கூடாது. பாருங்கள், நம்முடைய சிறுநீரகம் வேலை செய்யும் போது அது நம்முடைய கனிமங்களை சமநிலைப்படுத்தி வைத்திருக்கும்.
நம்முடைய சிறுநீரகம் வேலை செய்யவில்லை என்றால் அது நம்முடைய பொட்டாசியம் அளவையும் மெதுவாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் அதிகரிக்கும் பொட்டாசியம் அளவு உங்களை டயாலிசிஸ் நோக்கியும் அழைத்துச் செல்லும். அதே சமயம் இதய ஆட்டாக் வருவதற்கான அபாயத்தையும் அதிகரிக்கும். அதனால் தக்காளியில் பொட்டாசியம் உள்ளது. நீங்கள் தக்காளி சாப்பிடுகிறீர்கள் என்றால் அதனால் உங்கள் பொட்டாசியம் அதிகரிக்கும். மேலும் உங்கள் கிரியேட்டினின் எப்போதும் குறையாமல் மெதுவாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே சமயம் உங்கள் பொட்டாசியம் அதிகரிக்கும் போது இதய ஆட்டாக் வருவதற்கான அபாயமும் அதிகரிக்கிறது. அதனால்தான் ஒரு சிறுநீரக நோயாளி தக்காளி சாப்பிடக்கூடாது என்பதே காரணம். உங்களுக்கு சிறுநீரக கல் இருந்தாலும் கூட தக்காளி சாப்பிடக்கூடாது. நீங்கள் குறுநீர் நோய் chronic kidney disease நோயாளி ஆனாலும் அல்லது திடீர் சிறுநீரக நோய் அக்யூட் kidney disease இருந்தாலும் கூட தக்காளி சாப்பிடக்கூடாது. இன்றுவில் சிறுநீரக செயலிழப்பு நோயாளி தக்காளி சாப்பிடக்கூடாதது ஏன் என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்பேன். அதுவரை நன்றி.